ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்ன? கண்ணனையே கட்டினான் சகாதேவன். சகாதேவன் கோபத்தில் ஜோதிட சுவடியை கிழித்து தீயிலிட்டு அழித்தது ஏன், எதற்காக? மகாபாரதத்தில் கௌரவர்கள் விதித்த நிபந்தனையின்படி சூதாடி தோற்ற பாண்டவர்கள் 12 வருட வனவாசமும் ஓராண்டு விராட நாட்டில் அஞ்ஞான வாசமும் முடித்த பின்பு சூதாட்ட நிபந்தனையின்படி தாங்கள் இழந்த ராஜ்யத்தையும் அரச உரிமையையும் பெற விரும்பினார்கள். உறவையும் நட்பையும் அமைதியையும் பெரிதும் விரும்பிய யுதிஷ்டிரன் தங்கள் கோரிக்கைகளை துரியோதனனுக்கு எடுத்து கூறி தங்களின் ராஜ்ய பாகத்தை பெற பொறுப்பும் திறமையும் மிக்க ஒருவரை ராஜ தூதுவனாக அனுப்ப விரும்பினான். அவன் அறிவுக்கு எட்டிய வரையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை தவிர வேறு எவரும் இதற்கு தகுதியுடையவர்களாக தெரியவில்லை. எனவே ஸ்ரீகிருஷ்ணனை அழைத்து தன் கருத்துக்களை சொன்னான். தம்பிமார்கள் கோபமாக இருக்கிறார்கள். பட்ட துயரத்திற்கு எல்லாம் காரணமானவர்களை பழிவாங்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். எப்படியாவது போர் தொடுத்து கௌரவர்களை அழித்து தர்மராஜ்யம் ஸ்தம்பிக்க வேண்டும் என்று பீமனும் அர்ஜுனனும் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் நானோ அமைதியையும் சமாதானத்தையுமே விரும்புகிறேன். துரியோதனனிடம் பாண்டவர்கள் தூதுவனாக நீ செல். நிபந்தனையின்படி எங்களுக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை கேள். பாதி ராஜ்யம் தர மறுத்தால் நமக்கென்று 5 சிறிய நாடுகளை கேள். அதுவும் இல்லை என்றால் 5 ஊர்களை கேள். அதையும் அவர் தர மறுத்தால் 5 இல்லங்களையாவது கேள். எப்படியும் அதையாவது கேட்டு வாங்கி போர் வராமல் தடுத்து தர்மத்தை நிலைநாட்டு என்றான் தர்மன். யுதிஷ்டிரா, நிச்சயம் தர்மத்தை நிலைநாட்ட என்னால் ஆனதை செய்கிறேன். உங்களுக்காக தூது போய் நீ கூறியபடி 5 வீடுகளையாவது யாசகம் கேட்டு பார்க்கிறேன். எதற்கும் தம்பிகளிடமும் திரௌபதியிடமும் கலந்து ஆலோசித்து அவர்களின் அபிப்பிராயங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டு விடைபெற்று செல்கிறேன் என்று கூறி பீமனையும் அர்ஜுனனையும் காண புறப்பட்டான் கண்ணன். பீமன் ராஜ்யத்தை யாசகம் கேட்டு பெறுவதை விரும்பவில்லை. சூதாட்ட மண்டபத்தில் தான் செய்த சபதம் நிறைவேற போர் வந்தே ஆக வேண்டும் என்று அவன் கர்ஜித்தான். அதே கருத்தை கண்ணனிடம் அடக்கமாக தெரிவித்தான் அர்ஜுனன். அதன் பின் திரௌபதியையும் நகுலனையும் சந்தித்தான் கண்ணன். திரௌபதியோ, அண்ணா, நீ தூது போவது தர்மமா? அதுவும் 5 வீடுகளை யாசகமாக கேட்கப் போகிறாயாமே. அதை அவர்கள் தர சம்மதித்து விட்டால் அவிழ்த்த என் கூந்தலை முடிவதுதான் எப்பொழுது? உன் மீது ஆணையாக நான் செய்த சபதங்கள் என்ன ஆவது என கண்ணீர் வடித்தாள் திரௌபதி.
நகுலனும் தர்மனின் எண்ணத்திற்கு உடன்படவில்லை. பாஞ்சாலி, நீயும் அனைவரும் என் மீது ஆணையிட்டுதான் சபதங்களை செய்திருக்கிறீர்கள். அதை நிறைவேற்றுவதில் உங்களை விட என் பொறுப்புதான் அதிகம் என்றான் கண்ணன். அவை நிச்சயம் நிறைவேறும். எப்படி என்று மட்டும் கேட்காதே, நம்பிக்கையோடு பொறுத்திரு. நான் சகாதேவனை கண்டு நாளை ஹஸ்தினாபுரம் புறப்படுகிறேன் என்று கூறி சகாதேவனின் குடில் நோக்கி புறப்பட்டான் கண்ணன். அங்கே அமைதியாக ஜோதிட சுவடிகளை ஆராய்ந்து கொண்டிருந்த சகாதேவன் கண்ணனை கண்டதும் பணிந்து வரவேற்றான். சகாதேவா, இந்த உலகத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்காக நான் நாளை ஹஸ்தினாபுரம் செல்கிறேன். அதற்கான எல்லா உபயங்களையும் கையாளப் போகிறேன். நீ சாஸ்திர வல்லுனர், சிறந்த அறிவாளி, அமைதியை விரும்புபவன். போரை தடுக்க ஏதாவது வழி இருக்கிறதா என்று சொல், அதையும் முயன்று பார்க்கிறேன் என்றான் கண்ணபிரான். சகாதேவனோ சிரித்தான். போர் வராமல் தடுக்கத்தானே உபயம் தேடுகிறாய் கண்ணா? நல்லதொரு உபயம் உண்டு, சொல்கிறேன், செய்ய முடியுமா பார் என்று ஆரம்பித்தான் சகாதேவன். தர்மத்தை நிலைநாட்ட ஒரு குருஷேத்திர போரை உருவாக்கவே கண்ணன் தூது செல்கிறான் என்பதை அவனுடைய ஆருட சாஸ்திர அறிவால் ஊகிக்க முடிந்தது. அதனால் அவன் வேடிக்கையான வழி ஒன்றை சொன்னான். கண்ணா கேள், பீமன் கையில் உள்ள கதையை முறித்து, அர்ஜுனனின் வில்லை ஒடித்து, பாஞ்சாலி கூந்தலை அறுத்துவிட்டு, கர்ணனுக்கு முடிசூட்டிவிட்டு, எல்லாவற்றிற்கும் மேலாக நீ அஸ்தினாபுரத்திற்கு தூது போக முடியாமல் நான் உன்னை கட்டி போட்டால் போரை நிச்சயமாக தடுக்கலாம் என்றான் சகாதேவன். கண்ணனோ உரக்க சிரித்தான். என்னை கட்டுவதா? எப்படி முடியும் சகாதேவா என்றான். ஏன் முடியாது என்று எதிர் சவால் விட்டான் சகாதேவன். அந்த கணமே பல்லாயிரக்கணக்கான வடிவம் எடுத்து மண்டபம் எங்கும் வியாபித்தான் ஸ்ரீகிருஷ்ணன். பரவெளி எல்லாம் ஸ்ரீகிருஷ்ணனாகவே தோன்றியது. இத்தனை பரிமாணங்களை எப்படி கட்டுவது? சகாதேவன் கலங்கவில்லை. பத்மாசனத்தில் அமர்ந்தான். கண்களை மூடினான். பகவான் ஸ்ரீகிருஷ்ணனின் ரூப குண நாமங்களை மனதில் தீவிரமாக தியானித்தான். பக்தி பரவச நிலையில் கண்ணனின் புகழை அவன் நா ஒலித்துக் கொண்டே இருந்தது. அப்பொழுது பிறந்தது சகாதேவன் இயற்றிய கிருஷ்ண மந்திரம். சகாதேவன் மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க கண்ணன் எடுத்த வடிவங்கள் ஒவ்வொன்றாய் கலந்து ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒரே கண்ணனாகி அவனும் சகாதேவனின் இதயத்துக்குள்ளே கட்டுண்டான். சகாதேவா, நீ வென்று விட்டாய். என் தாய் என்னை உரலில் இட்டு கட்டினாள். பிருந்தாவன கோபியர்கள் கட்டுத்தறியில் கட்டினார்கள். நீயோ உன் இதயத்தில் கட்டிவிட்டாய். பக்தியால் கடவுளையும் கட்ட முடியும் என்று காட்டிவிட்டாய். போதும், என் கட்டுக்களை அவிழ்த்து என்னை போகவிடு என்று கூறினான் கண்ணன். சகாதேவன் பேரம் பேசினான். கட்டுக்களை அவிழ்த்து விடுவதானால் எனக்கு ஒரு வரம் கொடு என்றான். கேள், தருகிறேன் என்றான் கண்ணன். பாரத போரில் குந்தி புத்திரரான எங்கள் ஐவரையும் காப்பாற்றுவதாக வரம் கொடு என்றான் சகாதேவன். கண்ணன் மீண்டும் உரக்க சிரித்தான்.
சகாதேவா, சற்று அவகாசம் தருகிறேன். ஏதாவது விட்டு போயிருந்தால் அதையும் வரத்தில் சேர்த்து கொண்டு வாசகங்களை சரியாக அமைத்து வரத்தை மீண்டும் கேள், தருகிறேன் என்றான் கண்ணன். இல்லை கிருஷ்ணா, நீ என்னை குழப்ப பார்க்கிறாய். நான் கேட்டது கேட்டதுதான். பாரத போரில் குந்தி புத்திரர்கள் எங்கள் ஐவரையும் எப்படியாவது காப்பாற்றிவிடு என்றான். நல்லது சகாதேவா, வரம் மட்டுமல்ல வாக்கும் அளிக்கிறேன். பாரத போரில் குந்தி புத்திரர்கள் உங்கள் ஐவரை காப்பாற்றுகிறேன். என்னை கட்டவிழ்த்து விடு என்றான் கண்ணன். சகாதேவன் தியான நிலையை கலைத்து கண்ணனை கட்டவிழ்த்து விட்டான். கர்ணனோடு சேர்ந்து குந்திக்கு 6 புதல்வர்கள் என்பதை அறியாமல் குந்தி புத்திரர்கள் ஐவரை மட்டும் காப்பாற்று என்று வரம் கேட்டானே சகாதேவன். பாவம், கர்ணனை காப்பாற்ற இவனும் தவறிவிட்டானே, விதி யாரை விட்டது என்று எண்ணிக்கொண்டே கண்ணன் ஹஸ்தினாபுரம் பயணத்தை தொடங்கினான். கண்ணன் சங்கல்பப்படி குருஷேத்திர போர் தொடங்கியது. போரின் கடைசி நாட்களில் கர்ணனின் மரணம் நிகழ்ந்தது. அப்போது அவனுக்கு கொடுத்த வாக்கின்படி யுத்த பூமியில் வந்து தன் மகன் கர்ணனை மடி மீது கிடத்தி மகனே என்று கதறி அழுதாள் குந்தி. அப்பொழுதுதான் பாண்டவர்களுக்கு கர்ணன் தங்களின் சகோதரன் என்று தெரிந்தது. அனைவரும் கதறினர். சகாதேவனின் நினைவலைகள் பின்னோக்கி சுழன்றன. கட்டுண்ட கண்ணனிடம் தான் கேட்ட வரமும் அப்போது அவன் தந்த வாய்ப்பும் தன்னை அறியாமலே அந்த வாய்ப்பை இழந்து ஐவரை மட்டுமே காப்பாற்ற தான் கேட்ட வரமும் அவன் நினைவுக்கு வந்தது. தான் கற்ற சாஸ்திர அறிவு தன்னை காப்பாற்றவில்லை என்பதை ஒரு கணம் உணர்ந்தான். ஊருக்கெல்லாம் ஜோதிடமும் ஆருடமும் சொல்ல உதவிய சாஸ்திரம் எனக்கு கூட பிறந்த சகோதரன் இன்னொருவன் இருக்கிறான் என்பதை சுட்டிக்காட்டவில்லையா? இல்லை, இதனை நான் கணிக்க தவறிவிட்டேனா? இது ஒரு மாயை. கண்ணன் காட்டும் வழி ஒன்றே மெய், அதுவே உயர்ந்த சாஸ்திரம். இனி எந்த சாஸ்திரமும் எனக்கு வேண்டாம் என்று கோபத்தில் தன்னுடைய ஜோதிட சுவடிகளை எல்லாம் கிழித்து எறிந்தான். அவற்றில் பல போர்க்கள தீயில் விழுந்து அழிந்தன. எஞ்சியவற்றை சகாதேவனின் சீடர்கள் எடுத்து பல வருடங்கள் ஆராய்ச்சி செய்து விட்டு போன பல விஷயங்களை யூகத்தினால் சேர்த்து சகாதேவனின் ஜோதிட சாஸ்திரத்திற்கு மறு உயிர் தந்தார்கள். மறைந்தவை மறைந்தே போயின. அதனால்தான் இன்றும் ஆருட ஜோசிய சாஸ்திரத்தில் ஜோசியம் பாதி ஹேசியம் மீதி என்று சொல்லுகிறார்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.